அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஏன்னா இன்றைக்கி நம்ம திருக்குறளில் வந்து அன்புடைமை என்னும் அதிகாரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு thirukural வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அன்புக்கு அடைத்து வைக்கிற தாழ்பால் அப்படின்றது எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கிடையாது. அப்போது அன்புடையவரின் சிறு கண்ணீரே அவர்களுடைய அன்பை பற்றி பலரும் அறிய வந்து வெளிப்படுத்தும் ஒரு உதாரணமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அன்புக்குரியவர்களின் துன்பத்தை பார்த்து நம் கண்களில் கண்ணீராக வெளிப்படுவது பார்த்தீங்களா, அதுதான் ஏன் உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த அன்பை அடைத்து வைக்கிற தாழ்பால் எதனா இருக்கா, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இரண்டாவது திருக்குறளில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. எல்லா கல்யாண பத்திரிகையிலும் இதை வந்து போடுவாங்க. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் வந்து தனக்கே தனக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அன்பு இல்லாதவங்க பிறர் துன்பம் அடையும் போது தன் உயிரையும் கொடுத்து உதவுவார். அதாவது அந்த அப்படியாப்பட்ட அந்த அன்பு இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளுமே எனக்கு தான்டா, உனக்கெல்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் சரி எனக்கு தான் எனக்கு தான்வாங்க. ஆனால் அந்த அன்பு இருக்கிறவங்க தன்னுடைய உடம்பையும் பிறருக்கு கொடுத்து உரிமையாக வாழ்வாங்க. ஸோ அதனால் அன்புள்ளவர்கள் வந்து தன் உடமையும் இல்லை தன்னுடைய உடலையும் தன்னுடைய உயிரையும் மற்றவருக்கு கொடுப்பார் என்றது ஞாபகம் வச்சுங்க. மூணாவது வந்து thirukural என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இந்த திருக்குறளில் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அருமையான உயிருக்கு உடல் வந்து பொருந்தி வாழுது. அப்படிப்பட்ட அந்த உடலுக்கு பொருந்தி வாழ்கின்ற இது வந்து எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு உறவு வந்து தருகிறது. அன்புடன் பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பலன் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அன்பு தான் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்டாக சொல்லணும்னா, உயிர் கொண்ட உடம்பின் பயன் பிறரிடம் அன்பு செலுத்துவதற்காக மட்டுமே இருக்குது. அந்த அன்பை நம் வாழ்வில் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே வந்து மற்றவங்க மேலே அன்பு செலுத்தணும். அதனால் நீ என்ன பண்ணணும், நம் வாழ்வில் அத்தகைய அந்த அன்பினை வந்து பெறுவதற்கான வழியை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நாலாவது thirukural என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இந்த திருக்குறளுடைய பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அன்பு என்பது பிறரை நண்பராக்க உதவும். அந்த அன்பானது இந்த உலகத்தையே தன் வையப்படுத்தும். இப்போ அந்த அன்பு வந்து முதல்ல எதுக்காக யூஸ் ஆகும்னா, ஒருத்தர் மேலே நீங்கள் அன்பு செலுத்தினீங்கன்னா நண்பராக்க உதவும். அப்படியேப்பட்ட அந்த அன்பு மற்றவர்கள் மீது நீங்கள் அன்பு செலுத்தும் போது எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துவீங்க. அதனால் உலகமே தன்மயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
ஐந்தாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு thirukural. இந்த திருக்குறளுடைய பொருள் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, உலகத்தில் இன்பமும் சிறப்பும் பெற்று ஒருவன் வாழ்வது அன்பின் பயனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உலகத்தில் இன்பமாக ஒருத்தன் வாழ்கிறானா, அவன் அடையிற சிறப்பு அனைவரிடமே வந்து அவன் அன்பு செலுத்தியிருப்பான் பார்த்தீங்களா, அந்த அன்பை செலுத்துவதற்காக பொருந்தி வாழும் அந்த வாழ்க்கையோட பயன்தான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து இந்த ஐந்தாவது திருக்குறளை அற்புதமாக சொல்கிறார். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது thirukural, அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்றார். அறத்திற்கு மட்டுமே அன்பு துணை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் அறியாதவங்க. ஆராய்ந்து பார்த்தா வீரத்திற்கும் அடிப்படையான துணையாக இருக்கிறது எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்பு தான். அதனால் அந்த அன்பு பகையையும் வெல்லும், நட்பை வளர்க்கவும் உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஏழாவது thirukural, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதனுடைய பொருள் வந்து என்னென்னா, எலும்பில்லாத உயிர்கள் இருக்கும், அதாவது புழு சொல்லலாம். அந்த எலும்பில்லாத உயிர்களை வெயில் வந்து என்ன பண்ணும், காய்ச்சி அதை வந்து வச்சு செஞ்சு துன்புறுத்தும். அது மாதிரி அன்பில்லாத உயிர்களை இந்த அறமானது வருத்தும். அந்த அறமாலேயே அவங்க வந்து அந்த அன்பு செலுத்தாதால் அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழாவது thirukural வந்து சொல்லுது. ஓகேங்களா? எட்டாவது thirukural, அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. உள்ளத்தில் அன்பே இல்லாமல் வாழும் அந்த உயிர் வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வளமில்லாத பாலை நிலத்தில் ஒரு பட்டை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டை மரம் வந்து திடீர்னு தளிர்ச்சதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதாவது அன்பில்லாமல் வாழும் உயிருக்கு வாழ்க்கை அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதன் பிறகு புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அன்பு இல்லாதவர்களுக்கு மெய், வாய், கண், மூக்கு, செவி இதெல்லாம் இருக்குது பார்த்தியா, அது இருந்தும் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாததுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடம்பில் அகத்துறுப்பாகிய அன்பு இல்லாதவர்கள் உடம்பில் வெளியே இருக்கிற அந்த புறத்துறுப்பு, அந்த புறத்துறுப்புனா அந்த ஐம்புலன்கள் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளுவர் எப்பவுமே வந்து சொல்லிட்டு கேட்கலன்னு வச்சிங்களேன், கடைசியாக திட்டிடுவார். ஓகேவா? ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தாத்தால, ஸோ தப்பில்லை. ஸோ அதனால் வந்து எல்லார் மீது அன்பு செலுத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். பத்தாவது திருக்குறளில் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அப்படின்றார். என்னென்னா, அன்பு உடையவரை உயிர் உள்ளவராக கருதுவாங்க, அந்த அன்பு இல்லாதவங்களை பிணமாக கருதுவாங்க. அதாவது வெறும் எலும்பு மட்டும், அந்த எலும்பின் மீது போர்த்தப்பட்டுள்ள ஒரு வெறும் உடம்பாக வந்து கருதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்தாவது திருக்குறளில் சொல்கிறார். நான் சொல்ல திட்டி நாசம் பண்ணுறவாருன்ட்டு வச்சு செஞ்சுருக்காரா? ஸோ இதுதான் திருவள்ளுவருடைய இயல்பு. ஃபஸ்ட்டு நான் சாதாரணமாக சொல்வார், அப்புறம் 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்டாக்கி தப்புனா திட்டிடுவார். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அன்புடைமை அதிகாரத்தில் வந்து நம்ம பார்க்க போன இப்போ இந்த 10 குறளும் பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். thirukural வந்து நல்லா கண்டினியூ பண்ணி பாருங்கள். Thank you.